Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னன்னு பார்க்குறீங்களா? மணத்தக்காளி கீரை இருக்குல்ல, அந்த கீரையில் அந்த செடியில் வந்து காய்ச்ச காயும் பழமும் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியை வந்துட்டு நான் ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு செடி ஒன்று முளைச்சிருந்துச்சு. சரி, நான் வந்துட்டு அதை பார்த்துட்டு சரி இதை அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா ஒரு உடஞ்ச டப்பா ஒன்று கிடந்துச்சு. அந்த டப்பாவில் கொஞ்சம் மண்ணை அள்ளி போட்டு இதை வந்து வச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரே ஒரு செடி தான். அந்த செடியில் இவ்வளோ காயும் பழமும் இருக்குது. இதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இது எவ்வளோ காசு கொடுத்தாலும் நம்ம கடையில் போயிட்டு வாங்கினோம்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்காது, அந்தளவுக்கு கிடைக்காது, அவ்வளோதான் கிடைக்காது. இது வந்து இத்தனோடு தான் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பறித்து அதை வந்துட்டு ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே வெயிலில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மோர் ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு திரும்ப எடுத்து காய வச்சுட்டு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது வந்துட்டு நம்ம வத்த குழம்பு வைக்கிறப்ப, கார குழம்பு வைக்கிறப்பெல்லாம் இதை மேலே அப்படியே தூவி விட்டுட்டு நம்ம அதை சமைச்சி சாப்பிட்டோம்னா அவ்வளவு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து வயிற்று புண்ணெல்லாம் அல்சருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதை அப்படியே வறுத்து கூட சாப்பிட்லாம். தயிர் சாதத்தோடு தொட்டுட்டு சாப்பிட்லாம். கொத்தரை வத்தை இதெல்லாம் வறுப்போம்ல, மிளகா மோர் மிளகாலாம், அதேமாதிரி இதையும் வந்து வறுத்து சாப்பிட்லாம். இதை பொடி கூட நுணுக்கலாம். இட்லி பொடி மாதிரி நல்லா வத்தலாக்கிட்டு இட்லி பொடி மாதிரி கூட நுணுக்கி வச்சு தொட்டு சாப்பிட்லாம். இதை தாங்க நான் அந்த பறித்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு தானே இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து நம்ம வத்தல் வந்து போடணுங்க. அது ஒரே தெரியாக நிறையா கிடைக்காது. நிறையா செடி இருந்ததுன்னா நிறையா கிடைக்கும். நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது ஒரே ஒரு செடி. அந்த ஒரு செடியில் இவ்வளோ தாங்க இருந்துச்சு. இதை பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு வாட்டி இதை நல்லா அலசிட்டு இப்போ வெயிலில் நல்லா வந்துட்டு இதை ஒரு தட்டில் நல்லா அப்படியே போட்டு காய வச்சோம்னா ஒரு 2 நாள் காஞ்சிச்சின்னா அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சோண்டு உப்பு மோரில் போட்டு வத்தலாக்கிடலாம். இதை வந்து இந்த பழம் எங்கே, இந்த காய், இந்த மணத்தக்காளி செடி எங்கே கிடச்சாலும் விடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மணத்தக்காளி கீரையும் நல்லது. அதை வந்துட்டு வாய் புண்ணு, வயிற்றில் அந்த அல்சரு எல்லாத்துக்குமே அவ்வளோ நல்லது இந்த மணத்தக்காளி. அதனால் இந்த மணத்தக்காளி கீரை கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. செடி இருந்ததுன்னா வீட்டில் வச்சு அந்த செடியில் அந்த காய் பறித்து வத்தல் போடுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.